இனிய வணக்கம் அன்புறவுகளே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் பேச போற விடயம் என்னென்றால் இந்த ஒற்றுமை. ஏன் வாழ்க்கையில் ஒற்றுமை என்ற உணர்வு தேவை என்பதை பார்க்கிறோம். ஆம், எப்போதுமே மனித வாழ்க்கையில் விட்டு கொடுப்புகள், புரிந்துணர்வுகள் இருப்பது வழக்கம். அந்த வகையில் ஒற்றுமை என்ற ஒரு சாம்ராஜ்யத்தின் கீழ் உறவுகள் இணைந்திருக்கும் போது அதுக்கு அலாதி பிரியம் உண்டு. நீங்க பாருங்கள், ஒரு அன்போட ஒற்றுமையோட நாங்க இருக்கிற நாங்கள் எங்களை ஒரு தரம் ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு வீர உணர்வு எங்களுக்குள்ள வரும். அந்த ஒற்றுமை வந்து தலைமுறை தலைமுறையாக காக்க வேண்டியது. அது எப்படி என்று பார்க்கிறோம்டா, இப்ப ஒழுக்கத்தை எடுத்துக்கொண்டால் வள்ளுவர் அழகாக சொல்லுகிறார், ஒழுக்கம் விழுப்பந்தரலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அந்த ஒழுக்கம் எப்படி வந்ததென்றால் இந்த ஒற்றுமை என்ற உணர்வின் பகிர்வோடு தான் அது வருகின்றது. ஆகவே நாங்கள் அந்த ஒற்றுமையாக வாழ வேணும் என்று அன்று, அது எவ்வளவோ ரெண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முதலே அந்த வள்ளுவர் கூறியிருக்கின்றார். பாருங்கள, ஊக்கம் உடைமை என்று ஔவையார் பல வழிகளிலும் சொல்லுகிறார். சினம் வேண்டாம், அதாவது அறஞ்செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்றார். சினத்தை கூட நீங்கள் ஆற்றுப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆகவே ஒற்றுமை நாங்கள் வலுவாக பற்றி கொள்ள வேண்டும். அந்த ஒற்றுமை வருவதற்கு என்ன செய்யலாம்? ஏன் இந்த ஒற்றுமை எங்களிடம் இல்லாது போகிறது என்ற ஒரு கேள்வி இருக்கிறது தானே. ஒன்று, நாங்கள் நாங்கள் பிடிச்ச முயலுக்கு நாலு காலுண்டு நிற்போம். அதை கொஞ்சம் தளர்த்துங்கள், நாணல் போல வாழுங்கள். ஓலமரம் போல இப்படியே நிக்கிறாண்டால் அது கஷ்டம். சில இடத்துல இதால கேட்டு இதால விடுங்கோ, அதை தூக்கி பிடிக்காதேங்கோ. அந்த தூக்கி பிடிக்கிற ஒவ்வொரு நிமிடமும் உங்களுக்கு பாதகமாத்தான் இருக்கும். அதே நேரம் மனதில லேசாக புன்சிரிப்போட எதையும் நோக்குங்க. சின்ன சின்ன விடயங்களும் நீர்க்குமிழி மாதிரி உடையட்டும். ஒரு மழை நீரில பட்டு நீர்க்குமிழி வருகுது, மழை நீர் வருகுது, தண்ணீரை பட்ட உடனே பிடிக்குது, உடனே என்ன செய்யுது, உடையுது. கொஞ்ச நேரத்தால நோமல் நீர் ஆகுது. அதுபோலதான் எங்களுக்கு மனித வாழ்க்கையில கோபம் ஒரு உணர்வு தான். அந்த உணர்வின் வெளிப்பாடு அதிகமாக இருந்தாலும் சில விடயங்களுக்கு விட்டு கொடுங்கள். விட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு அது விட்டு போவாது உங்களை. அதாவது விட்டு கொடுப்பதனால் விட்டு போவாது, அது இன்னும் உங்களை அன்போடு அரவணைக்க வைக்கும். சரி, இப்ப நீங்கள்லாம் போகிற அவியல் வரையில என்று சில விடயங்களை சொல்லுவீங்க. அந்த விடயத்துல வாருங்கள். சில நேரம் அவர்கள் அறியாமையால இருக்கலாம், சரியான புரிந்துணர்வு இல்லாதவர்களா இருக்கலாம், தேடல்கள் மிக குறைந்தவர்களாக இருக்கலாம். அவர்களை எல்லாம், அல்லது கல்வி அறிவு கூட குறைந்தவர்களாக, அவர்களை எல்லாம் நீங்க தள்ளி வைக்க வேண்டாம். அவர்களுக்கு சொல்லி வையுங்கள். எதை சொல்லி வையுங்கள்? அவர்களாக வரையில தானே, நீங்களாக போங்கள். அதுல என்ன தன்மானம் இல்லை, எனக்கு ஈகோ இருக்கிறது ஆஹ் என்று நீங்கள் உங்களோட ஐக்கியூவை யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் வேண்டாம்.
அந்த ஈகோவும் வேண்டாம். இவ்வளவு தூரம் பணிவு எப்போதும் சொல்லுவார் வள்ளுவரும், பணிவு உண்டானால் எல்லாம் நன்மையே. சரி, துணிந்தவனுக்கு பணிவு எப்போதும் தேவை. பாருங்கள், நாங்கள் தலை குனிந்து படிக்கிற கல்வி தலை நிமிர்ந்து எழச் செய்கிறது. அதுபோலத்தான் நாங்கள் செய்கிற நல்ல விடயங்கள் என்றோ ஒரு நாள் ஒரு தாளில் எழுதப்படும். நல்லவற்றை செய்யுங்கள், நல்லவற்றை விதையுங்கள், நல்ல சிந்தனைகளை ஊட்டுங்கள், உங்களை குழந்தைகளுக்கும் அவற்றை நல்லாக சொல்லி வளருங்கள். அது எதிர்காலத்தில் ஒரு நல்ல இலட்சியமான ஒரு பரப்பை உங்களுக்குள்ள விட்டு வைக்கும், அதாவது ஏற்படுத்தி கொள்ளும். ஆதலால் ஒற்றுமையை எப்போதும் கற்றுக்கொள்ளும். குழந்தைகளை ஒரு பிள்ளையை வையாதே பாப்பா, எப்படி சொல்றார் பாரதியார்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பா, கூடி விளையாடு பாப்பா. அங்க கூடி என்றா அந்த ஒற்றுமையை சொல்ற. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஒரு குழந்தையும் அங்க தள்ளி வைக்க கூடாது. அது மாதிரி எங்களோட உறவுகளையும் தள்ளி வையாதீர்கள். எல்லாரையும் நெருக்கமாக ஒரு அணையுங்கள். ஒரு குருவி அல்லது ஒரு கோழி தன் முட்டைக்குள்ள கூட குஞ்சுகளை அணைச்சு கொள்ளும். அதுபோல நீங்களும் உங்களோட குடும்ப உறவுகளையும் அணைச்சு கொள்ளுங்கள். ஒற்றுமையாக இருங்கள். மற்றவர்களோடும் ஒற்றுமையை சண்டை பிடிக்காதீங்க. எப்போதும் ஒற்றுமை வலிமை ஓரணியில் திகழ வச்சிருக்கும். ஒற்றுமை வலிமை ஓரணியில் திகழ வைக்கும். ஒன்றே குலம், நன்றே வாழுவோம். நன்றி, வணக்கம்.